கவிதை போதை ஏற்றும் ஒரு போதை. கவிதை போதை ஏற்றும் ஒரு போதை. போதை ஏத்தாமலே ஏறும் போதை இது. எவ்வளவு கிடைத்தாலும் தாகம் எடுத்து கொண்டே இருக்கும் போதை. ஜாதி குலம் கோத்திரம் மொழி இனம் அவரவர்க்கு அவரவர் கடவுள். ஆனால் சிலருக்கு இதுதான் கடவுள். ஆலையில் போட்ட கரும்பு அரைத்து கொண்டே இருக்கும். அது எவ்வளவு போட்டாலும் அடங்காது. இதுவும் எவ்வளவு வந்தாலும் சிலருக்கு அடங்காது. ஏழைகள் அதை பார்த்து ஏங்குவார்கள். செல்வந்தன் அதை ஒதுக்கி வைத்து ரசிப்பான். இருப்பவற்றை இடித்து கட்டுவான், இல்லாதவற்றை அடித்து பிடிப்பான். உலகத்தின் கண்கள் எல்லாம் அவனை பார்க்கும், அவன் வாயோ பெருமை பேசும். பலர் கைகளில் இது தவழும், ஆனால் அது நிரந்தரமற்றது, நிலையற்றது. அதுதான் பணம். பலரை பிணமாக்கும், சிலரை போதையாக்கும். ஏத்தாமல் ஏறும் போதை அதுதான் பணத்தின் வேலை. இது செய்யும் பலவகை லீலை. போதை ஏத்தாமலே ஏறும் போதை இது. எவ்வளவு கிடைத்தாலும் தாகம் எடுத்துக்கொண்டே இருக்கும். ஜாதி குலம் கோத்திரம் மொழி இனம் அவரவர்க்கு அவரவர் கடவுள். ஆனால் சிலருக்கு இதுதான் கடவுள். ஆலையில் போட்ட கரும்பு அரைத்து கொண்டே இருக்கும். அது எவ்வளவு போட்டாலும் அடங்காது. இதுவும் எவ்வளவு வந்தாலும் சிலருக்கு அடங்காது. ஏழைகள் அதை பார்த்து ஏங்குவார்கள். செல்வந்தன் அதை ஒதுக்கி வைத்து ரசிப்பான். இருப்பவற்றை இடித்து கட்டுவான், இல்லாதவற்றை அடித்து பிடிப்பான். உலகத்தின் கண்கள் எல்லாம் அவனை பார்க்கும், அவன் வாயோ பெருமை பேசும். பலர் கைகளில் இது தவழும், ஆனால் அது நிரந்தரமற்றது, நிலையற்றது. பலர் கைகளில் இது தவழும், ஆனால் அது நிரந்தரமற்றது, நிலையற்றது. அதுதான் பணம். பலரை பிணமாக்கும், சிலரை போதையாக்கும். அதுதான் பணம். பலரை பிணமாக்கும், சிலரை போதையாக்கும். ஏத்தாமலேறும் போதை அதுதான் பணத்தின் வேலை. இது செய்யும் பலவகை லீலை. ஏத்தாமலேறும் போதை அதுதான் பணத்தின் வேலை. இது செய்யும் பலவகை லீலை. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதை போன்ற பலவிதமான கவிதைகள், பலதரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து கவிதை நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவிதைகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். நன்றி. முடிந்தால் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு கவிதையுடன் மீண்டும் உங்களை அன்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருமலை தென்னவன்.